ரத்தினங்களை கற்களாகவோ அல்லது ஆபரணங்களாகவோ பெற்றுக்கொள்ள ஜிஐஏ டைமண்ட் ஜுவல்லரி உடனே அணுகுங்கள்.
வணக்கம் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நாம வந்து கன்னிராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியானது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமான காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பயிற்சி நடைபெறும் என்றால் நிகழும் மங்களகரமான விஸ்வாவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறதே முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு என்ன பலன்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறாருன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. எப்படி உங்க ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டா டக்குன்னு நீங்க பதில் சொல்றீங்களோ அதே மாதிரி உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசி கட்டத்துல குரு எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவர் உங்களோட ஜாதகத்துல உச்சம் பெற்றிருக்கலாம், ஆட்சி பெற்றிருக்கலாம், நட்பு பெற்றிருக்கலாம், வக்கரம் பெற்றிருக்கலாம். அவர் முதல்ல எப்படி இருக்கிறார், எந்த இடத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சு வச்சுங்க. அப்பதான் நான் சொல்ற இந்த பலன் உங்களுக்கு நல்லாவே கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு நட்பான தசாபுத்தி ஏதாவது நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு நல்லாவே பொருந்தக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். இயற்கை சுபகிரகம் எனப்படும் குரு பகவான் தெய்வீகத்திற்கும் நல்ல ஞானத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறார். பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக, கவனமா கேட்டுங்க கன்னிராசி நேயர்களே, பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களை குரு பகவான் வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த இடத்துல உங்களோட ஜனன ஜாதகத்துல குரு இருந்தாருன்னா நீங்க கொடுத்து வைத்தவர் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பலன்களை கன்னிராசிக்கு உண்டான பலன்களை நாம பார்க்கலாம். கன்னிராசிக்கு உத்திரம் இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். கன்னிராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா புதன் பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்துல எங்க இருக்கிறது என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய திருவெண்காடு. இதுதான் புதன் பகவானுடைய திருத்தலமாக விளங்குகிறது. பேசி பேசிய காரியத்தை சாதிப்பதில் வல்லவரான கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதனாவார். புதன் என்ற சொல்லுக்கு எல்லாம் தெரிந்தவர் என்று பெயர். வித்யாகாரகன், கல்விகாரன் என்று உங்களுடைய ராசிநாதனா இருக்கக்கூடிய புதனை தான் சொல்வார்கள். நீங்கள் சுகவாசிகள் என்றாலும் காலத்தை நேரத்தை வீணாக்காமல் வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் யாருன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் தான். அதாவது மற்றவர்களால் முடிக்க முடியாத எந்த வேலையும் கூட நீங்க எளிதில் முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்னா அது நீங்க தான்.
உங்களை சில பேர் பெரிய அளவுக்கு எந்த விதமான மூலதனமும் இல்லாமல் கூட பெரிய அளவுக்கு செல்வந்தராகி இருப்பாங்க. உங்களுடைய வாக்கிற்கும் மதிப்பும் பிறரை நம்ப வைக்கும் தன்மையும் உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி அதுவாகவே அழைத்து செல்லும். உங்களுக்கு நண்பர்களாக இருப்பவர்களே உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுவார்னா பார்த்துங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் கன்னிராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். கன்னிராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பகவான் உங்களோட ராசிக்கு எங்க வருகிறார் பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு வருகிறார். கடந்த ஆண்டு உங்களோட ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கன்னிராசிக்கு குரு பகவான் எங்க இருந்தாருன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்தார், பாக்கியஸ்தானத்துல இருந்தார். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களோட ராசிக்கு எங்க வருகிறாருன்னா பத்தாம் இடத்துல வந்து குரு அமருகிறார். பத்துல குரு அமருவது மிகப்பெரிய நல்ல இடம். ஏன்னா கேந்திரம் இருக்கிறார். ஏன்னா கன்னியராசிக்காரர்களுக்கு இடைஞ்சல் பண்றவர் யாருன்னா குரு பகவான் தான். பாதகாதிபதி பிளஸ் மாரகாதிபதினு சொல்லுவாங்க. இடைஞ்சலை தரக்கூடியவர், அதாவது தொல்லையை தரக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான். அவர் இந்த முறை உங்களோட ராசி கேந்திரம் பெற்று பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் அமரும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவா நடந்துகிட்டு வந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவா மாற்றக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. எதெல்லாம் பாசிட்டிவா இருந்துச்சோ, நீங்க நல்லா இருக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதுல இருக்கக்கூடிய ஓட்ட ஓட்டத்துல உங்க கண்ணுக்கு தெரிய வச்சு அதுல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுல உங்களுக்கு புரிய வைப்பாரு இந்த காலகட்டத்துல. இப்ப இந்த பத்தாம் இடத்துல வந்து கன்னியாராசி நேயர்களுக்கு குரு நிக்கிறார் இல்லையா, அந்த இடத்துக்கு உண்டான பலன் என்னங்கிறத பார்ப்போம். குரு பத்தாம் இடம் தொழிற்சாலத்தில் நிக்கிறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உத்தியோகத்துல ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு டெம்பரரியா இருந்தவங்களாம் பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டம் நிறைய நடக்கும். அதே சமயத்துல வேலையில சில சிக்கலான சூழ்நிலையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அரசு துறை ஊழியராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அது பார்த்தீங்கன்னா எதிர்மே நேர்மறையான ஒரு சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். புது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வமோ, பொதுவாக ஒரு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஆர்வமோ ஈடுபாடுமோ அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து விஷயத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்ல, நீங்க நினைத்த சில விஷயங்களை முடிப்பதில் உங்களுக்கு நாய் அலைச்சல் பேய் அலைச்சல் ஏற்பட்டால் முடிவுல எல்லாமே உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை இந்த பத்தாம் இடத்துல வந்து நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்ல, அரசாங்க ஊழியர்களுக்கு நீங்க நினைத்த இடமாற்றம், அதாவது நீங்க வேலை பார்க்கறது ஒரு இடமா இருக்கும், உங்க குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும், சொந்த ஊருக்கு வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ போயிட்டு இருந்துருப்பீங்க. இப்ப சொந்த ஊருக்கே சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்ல, புதிய வேலை வாய்ப்பும் அமையும். பத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து புதிய வேலை வாய்ப்பு, அது வந்து கன்னியாராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு அமைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நினைத்தபடியே வேலையும் கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. முதல்ல நூறு விஷயத்தையும் தெரிஞ்சுங்க. பத்துல குரு நின்றால் பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அது எல்லா ராசிக்கும் ஒத்து வராது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடம் கேந்திரஸ்தானத்துல வந்து நிற்கும் போது அந்த விஷயத்தை உங்களுக்கு பாசிட்டிவா மாத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. அரசாங்க வேலையும் சில பேருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களா அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அது மத்திய அரசு வேலையா இருக்கட்டும், இல்லை ரயில்வே வேலையா இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் சம்பந்தமான வேலையா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த முறை வந்து கன்னியாராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு நிறையவே உண்டு.
பத்துல நிற்கக்கூடிய விஷயங்களை குரு பகவான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவா ஏற்படுத்துவார். இது வரைக்கும் நான் சொன்னது பத்தாம் இடத்துல குரு நின்றதுக்கு உண்டான பலனை சொன்னேன். இப்ப பொது பலன் ஒண்ணு இருக்கு, அது பார்க்கும் இந்த கன்னியாராசினருக்கு. அது குறிப்பிட்டு சொல்ல போனா பெண்களுக்கு கனிவான பேச்சுகள் மூலமா நீண்ட நாட்கள் உங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. யார்கிட்டயா நல்ல விஷயங்களை பேசி உங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நிறைய நடக்கும். அது கணவர்கிட்ட உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கேட்டு அது பேர் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் பெண்களுக்கு கண்டிப்பா உண்டு. அது மாதிரி இன்டர்நெட் சம்பந்தமா ஏதாவது இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளாம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அக்கௌண்ட்ஸ், ஃபைனான்ஸ் சம்பந்தமான வேலை வாய்ப்பும் சில பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேங்க் வேலையும் சில பேருக்கு கிடைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மற்றவரோட பேச்சுகளை நம்பி எந்த விஷயத்திலும் நீங்க முதலீடும் பண்ணாதீங்க. பெண்களுக்கு நான் சொல்றது, யாராவது அது சொன்னாங்க இது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாவே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அது வந்து தவிர்க்கிறத பாருங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு பல்ல கடிச்சிட்டு ஓட்ட பாருங்க. அதிகமான இன்வெஸ்ட்ங்கிறத அகல கால் வைக்காதீங்க. கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கிங்க. எந்த விஷயமா இருந்தாலும் யாராவது உங்களுக்கு சொல்லி அதை இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு அந்த மாதிரி லாபம் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா முழுசா நம்பாதீங்க. அதே சமயத்துல வாழ்க்கை துணையரிடம் உங்களுடைய கணவர்கிட்ட மனம் விட்டு பேசுனீங்கன்னா அவங்க மூலமா பல காரியங்களை நீங்க சாதிச்சுக்கலாங்கிறத புரிஞ்சுங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் மேம்பாடக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய நடக்கும். உங்களை ஒரு கணவர் முழுசா புரிஞ்சுப்பாரு. அது மட்டும் இல்ல, கல் காதலித்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியா ராசி உள்ள பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுடைய காதலர்கள் காதலர்கள்லாம் கொஞ்சம் எல்லை மீறாம எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு பிறகு பார்த்துக்கலாங்கிற ஒரு சுய கட்டுப்பாடோட இருங்க. அதே மாதிரி புதிய ஆண் நண்பர்கள்ட்ட பழகும் போது, கல்யாணம் ஆன பெண்களா இருக்கட்டும் இல்ல கல்யாணம் ஆகாத பெண்களா இருக்கட்டும், புதிய ஆண் நண்பர்கள்ட்ட பழகும் போது முழுசா அவங்கள நம்பி உங்களுடைய மொபைல் நம்பரையோ வாட்ஸ்அப் நம்பரையோ இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் கவனமாவே இருந்துங்க. எதுலையுமே சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பெண்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்து கன்னியா ராசி உள்ள மாணவ மாணவிகளுக்குன்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த அந்த ஆர்வம் என்னமெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு கடந்த காலத்துல இருந்திருக்கும். இப்போ வந்து விஷயத்துல உங்களோட உயர்கல்வியில ஒரு குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும் படிப்பு பாடத்திட்டத்துல. அது இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் குழப்பங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அது தெளிவாக உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்போட நடக்கும். உங்களோட ஆசிரியரோட ஒத்துழைப்பு அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்ல, அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்க படிச்சீங்கன்னா, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிச்சீங்கன்னா ஞாபக திறனுங்கிறது நிறைய இருக்கும். அதனால நீங்க நினைத்த மதிப்புன்னு அதிகமான பெர்சன்டேஜில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாணவ மாணவிகளுக்கு உண்டு. உல்லாச பயணங்களில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படும். அது போல போட்டி போட்டி பரிசு பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய விளையாட்டுத் துறையில எல்லாம் ஈடுபட்டு அதில் வாங்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. பெரியவர்களோட வழிகாட்டில் நீங்க ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயமா இருக்கணுங்கிறத புரிஞ்சுங்க. அது உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாம் கண்டி கொஞ்சம் படிப்புல கவனமா இருங்க. கொஞ்சம் மந்த நிலை இருக்கும், ஒரு சோம்பேறித்தனமெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பா ஏற்படுத்துவார். கவனமா இருந்துங்க. படிப்புங்கிறது கொஞ்சம் கைவிட்டுறாங்க. எப்பொழுதும் மொபைலு தேட்டருக்கு போறதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த காலகட்டத்தில் நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நினைத்த மதிப்பெண்ணை பெறலாங்கிறத புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்ல, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆரம்பத்தில் நான் சொன்ன மாரி பதவியும் ப சம்பள உயர்வும் இந்த காலகட்டம் நிறையவே நடக்கும். உங்களை நம்பி ஒரு பொறுப்பு, முக்கியமான ஒரு பதவி உயர்வோ இல்லை ஒரு சம்பளம் எதுக்கோ ஒரு தலைவரோ, தொழிற்சங்க தலைவராக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வியாபார சங்க தலைவரோ, ஏதோ ஒரு பொது பொறுப்பான ஒரு பதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாமே முன்னேற்றமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. ஆசிரியர் வேலை செய்யக்கூடிய இருக்கிறவர்களுக்கு, ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் மதிப்பு மரியாதையும் நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கக்கூடிய யோக அமைப்புலாம் அந்த காலத்தில் நிறைய நடக்கும். அது மட்டும் நிதி நிறுவனங்களில் வேலை புரிபவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உயர் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட, சூப்பர்வைசராக இருக்கட்டும், மேனேஜராக இருக்கட்டும், இல்லை முதலாளியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நாவடக்கத்தோட கொஞ்சம் கட்டுப்பட்டு பேசுனீங்கன்னா அவங்க மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு அற்புதமான பல யோக அமைப்பு இருக்கிறது. தகுதி, உங்களோட தகுதிக்கு உண்டான வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். சில அலைச்சல்கள் உண்டானாலும் முடிவில் எல்லாமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. மனசுல இருந்த அந்த கவலைகள் குறையும். மனுஷனுக்கு என்ன, நம்ம கவலையே இருக்கக்கூடாது, எப்பொழுதும் ஹாப்பியா இருக்குன்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் சம்பந்தமா இருக்கிறவங்களுக்கு, தொழில் சம்பந்தமா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்திலும் தொழில் எதிர்பாராத மறைம எதிர்பாராத சில மாற்றமான சூழல் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சக பணியாளர்கள், சக ஊழியர்கள்ட்ட இருந்த விஷயங்கள்ல, அதாவது சக போட்டியாளர்கள், உங்களோட தொழிலையோ வியாபாரத்தை சக போட்டியாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்த மறைமுக எதிர்ப்புகளாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்ல, கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்க மூலமா பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பார்ப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட முன்னுக்கு பிற முன்னுக்கு பின்னான சில விஷயங்கள்லாம் பேசாதீங்க, கவனமா இருங்க. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், யாராக இருந்தாலும் அனுசரித்து போகணுங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கை இந்த ஒரு வருஷத்துக்கு ஓட்டுங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. பார்ட்னர்ஷிப் விட்டா கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுல உங்களுக்கு தாமதம் ஆனாலும் அரசாங்க உதவியில அது உங்களுக்கு இந்த கட கரெக்டான நேரத்துக்கு உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. கால்நடை தொடர்பான விஷயங்கள், கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க, ஆடு சம்பந்தமான ஆடு மாடுகள் வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஆளுங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள்ல லாபகரமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே சமயத்தில் யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்கும்போது, வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாற்ற முடியுமாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வாக்கு கொடுங்க. நிறைய விஷயங்களை புதிய தொழில்நுட்பத்துல நிறைய கருவிகளை வாங்கி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில். அது ஒரு முதலாளியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேரையோ நூறு பேரையோ வச்சு வேலை வாங்கக்கூடிய ஆட்களா இந்த கன்னியாராசி நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தொழிலாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலம் பல காரியத்தை சாதிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சொன்னதே வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பொது பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை பலன்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அதை நம்ம பார்க்கோம். ஏன்னா அந்த பத்தாம் இடத்துல வந்து குரு நிற்கிறார் இல்லையா, அவருடைய பார்வை பலன்கிறது பார்த்தீங்கன்னா எங்க பார்க்கறாருன்னா குரு ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடமனும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல ஒத்துழைப்பு ஏற்படுங்கிறத புரிஞ்சுங்க. மனசுல ஒரு அமைதி உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு பிறக்குங்கிறத புரிஞ்சுங்க. உங்கள் மீதான நம்பிக்கையும் மேம்படுங்கிறத புரிஞ்சுங்க. பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உண்டாகும். உணவு விஷயங்களை கொஞ்சம் தனிப்பட்ட ஆர்வம் கிடைக்கிறது ஏற்படுத்திங்க. உணவு சம்பந்தமான விஷயங்களை எதை கிடைச்சாலும் சாப்பிடாம, வெந்தது வேகாதது வேக போறதெல்லாம் திருட்டு அவஸ்தைப்படாம உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. பார்வை தொடர்பான பிரச்சனை சில பேருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒத்த தலைவலியும் வரும், கவனமா இருந்துங்க. அதெல்லாம் நீங்க சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக அந்த பார்வை மூலமா அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக நாலாம் இடம் என்னும் சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உறவினர் வழியில ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறையவே நடக்கும். சொந்தக்காரங்க மத்தியில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆதாயம் கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. உடல்ல இருந்து இந்த சோர்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. விவசாய பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும். விவசாய சம்பந்தத்தில் அதிகமான மகசூல் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நெல் பயிர் எதாக இருந்தால் சோளமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உங்களுக்கு நிறைய விவசாய சம்பந்தத்தில் நிறைய உங்களுக்கு விவசாய சம்பந்தமாக பார்க்குறவங்களுக்குலாம் நிறைய அது மூலமாக ஆதாயம் கிடைக்கிறத புரிஞ்சுங்க. தனிப்பட்ட பழக்க வழக்கங்களை ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டை உங்களுடைய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டை வந்து பராமரிக்கிற செலவு, கட்டிய வீட்டை ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிற வீட்டை உங்களுடைய டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலாம் இந்த காலகட்டம் நடக்கும். தாயாரோட உடல்நிலையை கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அவங்க ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா கொஞ்சம் உடனே போய் மருத்துவரை பாருங்க. தாய் சம்பந்தப்பட்ட, ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரோட உடல் நாலாம் இடங்கிற தாயார் ஸ்தானங்கிறதுனால அது சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அவங்க கொஞ்சம் கவனிச்சிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு ஒன்பதாம் பார்வையை எங்க பார்க்கறாரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்னும் ருண ரோக சத்துருஸ்தானம் எதிரி ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்க்கறதுனால சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சி அது சம்பந்தமான அனலைஸ் பண்ணிட்டு இறங்குங்க. அது மட்டும் இல்ல, மற்றவங்களோட விஷயங்கள்ல நீங்க மற்றவங்களோட விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகாம, அதாவது அடுத்தவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள்ல நீங்க மூக்க நுழைக்காம கொஞ்சம் விலகி இருந்து அட்வைஸ் பண்றதெல்லாம் போன்றதெல்லாம் தவிர்த்துங்க. அதே சமயத்துல மறதி தொடர்பான ஞாபக மறதி தொடர்பான விஷயங்கள்லாம் நிறையவே அதிக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நல்லா நடக்கும். முக்கிய முடிவில் இருந்த அந்த குழப்பங்கள் நீங்கி அதுல ஒரு தெளிவு பிறக்கும். உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இருந்த எதிரிகள்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் உடன் பிறந்தவர்கள்ட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள்லாம் பேசாமல் இருந்திருப்பீங்க. அவங்களாம் இப்போ வந்து அவங்க மூலமாக உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய விஷயங்கள்லாம் நிறைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய விஷயங்கள் இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு வரும்போது கேந்திரம் பெற்று விடுகிறார். அது மிதுன ராசிக்குள்ள வருகிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தடுங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பத்தாம் இடத்துக்கு உண்டான பார்வை பலனு. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்கக்கூடிய கன்னியாராசி நேயர்களுக்கு ஏதாவது நீங்க ஒரு முறையாவது இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வருவது நல்ல பலனை கொடுக்கும். அப்படியும் இல்லை என்றால் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய ராஜகுருவை நீங்க வழிபடலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு நல்ல பலனை இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு தருங்கிறத புரிஞ்சுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, சித்தர் வழிபாடு, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வழிபாடுலாம் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னியாராசிக்கு அனைத்தும் நன்மையா அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லத சொன்னா நம்புவீங்க, கெட்டத சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.